மரணம் என்பது முடிவு அல்ல, அது ஒரு கதவு. அந்த கதவை தாண்டிய பின் ஆத்மா தன் வாழ்க்கையின் உண்மையான தீர்ப்பை எதிர்கொள்கிறது. அனைத்து நரக வேதனைகளையும் கடந்து வந்த ஆத்மா ஒரு தெய்வீக சபையை அடைகிறது. அதன் பெயர் மகாயம சபை. அங்கே ஆத்மாவின் அனைத்து கர்மங்களுக்கும் இறுதி விசாரணை நடைபெறுகிறது. முன்னிலையில் அமர்ந்திருப்பவர் நீதியின் தேவன் யமராஜர். அவரின் அருகில் கர்ம கணக்குகளை பதிவு செய்பவர் தெய்வீக சாட்சியான சித்திரகுப்தர். இது வஞ்சனை நடக்காத இடம். இங்கு மறைவு இல்லை. ஆத்மாவின் ஒவ்வொரு ஆசையும், ஒவ்வொரு பாவமும், ஒவ்வொரு புண்ணியமும் தெய்வீக கணக்கில் பதிவாகியுள்ளது. அந்த கணத்தில் ஆத்மாவின் கண் முன்னே அதன் முழு வாழ்க்கையும் ஒரு திரைப்படம் போல ஓடுகிறது. சித்திரகுப்தர் கூறுகிறார், ஓ ஜீவனே, உன் கர்மங்களின் விளைவுகள் இப்போது உன் முன் நிற்கின்றன. எங்கே நீ தர்மம் செய்தாய், எங்கே அதர்மம் செய்தாய், அனைத்தையும் நீ காண்பாய். இப்போது தீர்ப்பு வழங்கப்படும். ஆத்மா தன் செயல்களை அப்படியே காண்கிறது. எந்த காரணமும் இல்லை, எந்த திருத்தமும் இல்லை. செய்ததையே அனுபவிக்க வேண்டும். யமராஜர் தீர்ப்பை அறிவிக்கிறார். புண்ணியம் அதிகமெனில் சுவர்க்கம், பாவம் மேலோங்கினால் நரகம். இரண்டும் சமநிலையில் இருந்தால் மறுபிறவி. ஆனால் கருட புராணம் கூறுகிறது, யமராஜரின் தீர்ப்பு இறுதியானது அல்ல. அது ஆத்மா தன்னை தானே எந்த வழியில் நிறுத்திக் கொண்டதென்பதை காட்டும் சுட்டு வழி மட்டுமே. ஏனெனில் ஆத்மாதானே தன் அனுபவங்களால் தன்னை தீர்ப்பளிக்கிறது. ஓ ஆத்மாவே, நீ பெற்றது அனைத்தும் உன் கர்மங்களின் விளைவே. இப்போது நீ விரும்பினால் மறுபிறவி எடுக்கலாம், அல்லது சுத்தமடைந்திருந்தால் மோட்சத்தின் பாதையை தேர்ந்தெடுக்கலாம். மறுபிறவி என்பது தோல்வி அடைந்த பாடத்தை மீண்டும் கற்கும் வாய்ப்பே. புண்ணியம் மிகுந்தால் ஆத்மா சுவர்க்கத்தை அடைகிறது. ஆனால் நினைவில் வை, சுவர்க்கம் நிரந்தரம் அல்ல. புண்ணியம் முடிந்தவுடன் ஆத்மா மீண்டும் கீழிறங்குகிறது. சுவர்க்கம் ஓய்வு, மோட்சம் அல்ல. இறுதி கணங்களில் ஆத்மா புன்னகைக்கிறது. ஏனெனில் இப்போது அதற்கு தெரியும் வாழ்க்கை என்ன, மரணம் என்ன, ஆத்மா யார் என்பதும். மோகத்திலிருந்து விடுபட்டு அகந்தையை கடந்தவளாகி முழுமையான அமைதியில் ஆத்மா நிலைத்தால் அதுவே மோட்சத்திற்கு தகுதி. அப்பொழுது பகவான் விஷ்ணுவின் அழைப்பு வருகிறது. ஓ ஆத்மாவே, இனி நீ இந்த உலக பந்தனங்களிலிருந்து விடுபட்டாய். என் லோகத்திற்குள் வரலாம். அங்கே பிறப்பும் இல்லை, மரணமும் இல்லை, நிரந்தர அமைதி மட்டுமே. நாம் அனைவரும் ஒரு நாள் இந்த யம சபையில் நின்றே தீர வேண்டும். அதனால் இன்றே நம் கர்மங்களை அவ்வாறு அமைப்போம். சித்திரகுப்தர் புன்னகைக்க, யமராஜர் மரியாதை செலுத்த மற்றும் பகவான் விஷ்ணு தாமே அழைக்கும் வகையில், மரணத்திற்கு பயம் இல்லை, வாழ்க்கை தர்மமயமாக இருந்தால்.